வணக்கம் நண்பர்களே. நாம மெய்யுணர்தல்ல வந்து எட்டாவது குறளுக்கு வந்திருக்கோம். எட்டாவது குறள்ல வந்து திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அப்போ வந்து அறிவு வந்து நமக்கு வந்து எத்தன்மைத்தாயினும் அதனுடைய மெய்ப்பொருளை கண்டுபிடிக்கணும்னு சொன்னார். இப்ப இதுல என்னன்னா, பிறப்பு என்னும் பேதமை. ஆக இந்த பிறப்பு அப்படிங்கிறது வந்து நாம வந்து அதை வந்து ஓ அதை நாம நினைக்கிறோம். ஆனா வந்து அந்த பிறப்பு அப்படிங்கிறது, அந்த பிறப்பு வந்து அது வந்து ஒரு பேதமையான காரியம். ஒரு ஆஹ் பெரிய அளவுக்கு ஒரு சாதாரண பேதை நிலைதான். அதனால வந்து நாம வந்து பிறக்கிறதுனால வந்து ஒண்ணும் வந்து உலகத்துல பிரயோஜனம் இல்லை. பெரிய அளவுல வந்து ஒண்ணும் இது இல்லை. நிறைய இன்னைக்கு சூழ்நிலைகளை நம்ம எல்லாம் பார்க்கும் பொழுது பிறவிகள்ல அந்த பிறப்பு என்னும் பேதமைங்கிறது சொந்து ரொம்ப சரியானது. அந்த காலத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாம் பிறந்து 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 அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னாச்சுன்னா அதுக்கு வந்து இந்த உலகத்துல ஒரு போர்ஷன் வந்து அதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கு. தண்ணீர், காற்று, மழை இதுன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு பார்ட்ஸ் வந்து இது பண்ண வேண்டியிருக்கு. இதற்காக அரசாங்கங்கள் எல்லாம் இந்த உலகத்தையே வந்து இன்னைக்கு வந்து அதை அப்படி உடைச்சு சுக்குநூறு ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து உணவு அளிக்கணுமேன்னு சொல்லி இந்த மக்களுக்காக வந்து உணவளிக்கிறதுக்காக வந்து இந்த உலகத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளை பின்ன எந்த மனிதர்களும் வாழ முடியாத அளவுக்கு நம்ம பூமியை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய சப்ஜெக்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒவ்வொரு நாடுகளையுமே அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கத்துல டெவலப்மெண்ட் பண்றாங்க, இன்னொரு இடத்துல வந்துகிட்டு மக்களுடைய அந்த கன்சப்ஷனை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எவ்வளவோ காரியங்களை வந்து அவங்க செய்யறாங்க. அப்போ அது பிறப்புங்கிறது வந்து ஒரு பேதமை தானே. அப்போ பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறப்பு சிறப்பு, பிறப்பு சிறப்பு அப்படின்னாச்சுன்னா அந்த இது அது வந்து நம்ம கவர்மெண்ட்லேயே சொல்லலையா? ஒரு காலத்துல வந்து மூணு பிள்ளைகளுக்கு மேல வேண்டானாங்க, பிறகு ரெண்டு பிள்ளைகளுக்கு மேல வேண்டானாங்க, பிறகு ஒண்ணுக்கு மேல வேண்டானாங்க. ஆக அதனுடைய சிறப்புங்கிறது ஓரளவுக்கு நிறுத்திக்கிறது தான் அதுக்கு அர்த்தம். பிறப்புக்கு வந்து சிறப்புன்னா அதை நிறுத்திக்கிறது தான். சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. ஒரு அறிவு பெற்ற மக்கள் நாமெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து எப்பா பிறப்பு என்னும் பேதமை வந்து இந்த உலகத்துல இருந்து என்ன ஆயிரப்போகுது? ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் காலத்துல வந்து நம்ம இது எல்லாமே வந்து நிப்பாட்டலைன்னா வந்து இந்த உலகமே வாழ முடியாது. எல்லா விஷயங்களும் எல்லாம் வந்து நாம வந்து ஒரு பிறவி பிறந்துட்டோம், அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோங்கிறதுனால அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா வந்துக்கிட்டு எலெக்டட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு அவங்க நாங்க வந்து எங்க மக்களுக்கு நாங்க இப்படி செய்துட்டோம் அப்படி செய்துட்டோம், அவங்களுக்கு மூணு நேரத்துக்கு நாங்க உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆஹ் அவங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ப்ராமிசஸ் பண்றாங்க, எவ்வளவோ செய்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து இந்த உலகத்தையே வந்து உடைச்சி தூளாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? ஒரு கட்டத்துல வந்து இந்த இந்த பிறப்பு என்னும் பேதமை நிற்கும் பொழுதுதான் அது சரியாகும். அது வந்து ஒரு காலத்துல வந்து அது நம்ம இது நீங்க நினைச்சு விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதுதான் நடக்கும். இதை வந்து நாமளா வந்து அறிவு கொண்டு சிந்திக்கணும். சிறப்பு என்னும் அந்த செம்பொருள் காண்பது அறிவு. அப்போ வந்து அந்த எது வந்து சரி, அது இந்த செம்பொருள் அப்படின்னா இந்த உலகத்துல வந்து அதுதான் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பொருளுள்ள ஒரு காரியம். அதை வந்து நாம செய்யணும்னு இதை வந்து அறிவு கொண்டு யோசிக்கணும். இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து அது நடந்துட்டு இருக்கு. சரி நண்பர்களே, அடுத்த குறள் என்னன்னு.